Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு கோடாங்கிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து வேறு ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது வந்துட்டு யாரோ சொல்லி கொடுத்து பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்த்தோம், ஆனால் எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. இது இந்த பூஜை முறை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோடாங்கிகளை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய முறை இது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தன்னைக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா அது இது சிறப்பு. அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பனை ஓலை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, பனை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பனை ஓலையை வந்து நீங்கள் முறையாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அது கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்ச மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, வண்டு கடித்த ஓலையாக இருந்ததுன்னா இன்னும் அதீத சிறப்பு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து ஓலையை எடுத்து நீங்கள் முறையாக வந்து ஒரு மடல் மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு மடல்னால் நீளமாக இருக்கிற மாதிரி. சரிங்களா? ஒரு மடல் மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் முறையாக வந்து அதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கிட்டு அதில் வந்து ஐங்குல தைலம். சரிங்களா? ஐங்குல தைலம் எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஐங்குல தைலம் வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயரை வந்து தலைமாற்றி எழுதிக்கணும். அதாவது யார் வந்து உங்களை தேடி வரணுமோ, இப்போ பிரிஞ்சு போனது உங்களுடைய மனைவியாக இருந்தாங்கன்னா இன்னார் மகள் இன்னார் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கணும். இல்லை உங்களுடைய கணவராக இருந்தாங்கன்னா இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா சுருட்டி ஒரு ஆனைக்கண் பட்டு சட்டிக்குள்ளே வந்து சாம்பல் நல்லா நிறையா நிரப்பி அதில் வந்து நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சுக்கணும். சரிங்களா? நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு சுத்தமான இடத்துல, இது மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது இது சிறப்பு. சரிங்களா? தலவாழையில் வச்சு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஆனைக்கண் பட்ட சட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேலே சாம்பல் கொட்டி அதில் வந்து எந்திரம் வரைஞ்சி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு அந்த சுருட்டின ஓலையை வந்து குத்தி வச்சிடணும். குத்தி வச்சுட்டு நீங்கள் முதல்ல இதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்கு உண்டான படையெல்லாம் போட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இப்போ கிரகண நேரமாக இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து அமாவாசை நாள் அன்றைக்கோ மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கோ நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த பனை ஓலையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? பனை ஓலையை மட்டும் எடுத்துகிட்டு போய் இப்போது யார், அதாவது வந்து உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க இருக்கக்கூடிய அந்த எல்லை இருக்கு இல்லைங்களா, அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது வந்து ஒரு வாழை மரத்தில் இந்த பனை ஓலையை வந்து சின்னதாக வந்து அந்த இடத்துல வந்து சின்னதாக துளை மாதிரி இட்டு அதில் சொருகி வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து வழக்கமாக வந்து போக வர பாதையாக இருக்கணும். சரிங்களா? இல்லை அவங்க வீட்டிலேயே வந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வாழை மரத்துலேயே நீங்கள் சொருக முடிஞ்சுன்னா சொருகி வைக்கலாம். இல்லை அவங்க போக வர பாதையில் இருக்கக்கூடிய வாழை மரத்தில் சொருகி வைக்கலாம். சரிங்களா? அது வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனால் அவங்களுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியாக இருக்கணும். இப்போ அதில் இருக்கக்கூடிய இதில் வந்து நீங்கள் வைக்கும் பொழுது என்ன சொல்லி கேட்டிங்கன்னா அதீத வேகத்தில் பலன்கிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம்னு சொல்லி சித்திரநூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி செய்து வச்சுட்டு வந்தீங்கன்னாவே மிக விரைவில் பிரிஞ்சு போனவங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களாம் மனம் திருந்தி திரும்ப தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரநூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.